மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
எல்லா வல்ல இறைவனின் பெருங்கருணை அருளை நோக்கி நமது அருள்வாக்கு ஸ்தலமாகிய ஸ்ரீ வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் நம்முடைய திருக்கோவிலிலே நடக்கிற அருள் மகிமைகளை எல்லாம் உலகமெங்கும் சேனல் மூலங்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா பக்தர்களுடைய எண்ணங்களும் நிறைவேறி உங்களுடைய உள்ளம் வேதனைப்படாமல் என்னாலும் நீங்கள் எல்லாரும் மகிழ்ந்திருந்து நிம்மதியை பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஆத்மசக்தியை மனிதன் வளர்த்து கொண்டான் என்றால் தன்னுடைய வேதனைகளை தானே தீர்த்து கொள்ளலாம் என்பதற்காகத்தான் ஆன்மீகங்கள் வளர்ந்தது. ஆனால் அந்த ஆன்மீகம் முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள் என்ற வரிசையிலே தவழ்ந்து ஒரு குறிப்பிட்ட சில பேர்கள் மட்டுமே அந்த சக்தியை பெற்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா மனிதனும் பெற இயலவில்லை. அதுக்கு பிறவி பயன் வேண்டும் என்பார்கள். பிறவி பயனை பற்றி சொல்லுகிற பொழுது பிறவி என்பது இருக்கிறதா இல்லையா அப்படி என்ற சந்தேகம் நிறைய பேர்களுக்கு இருக்கும். நமது மார்க்கத்தில் வழிபடக்கூடியவர்கள் மறுபிறவி உண்டு என்பதையும் முந்திய பிறவி உண்டு என்பதையும் நம்பித்தான் நமது மார்க்கத்தில் நாம் தெய்வ வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். சில மனிதர்கள் பிறவிகளை முன்பிறவி உண்டு என்பதோ அல்லது மறுபிறவி உண்டு என்பதையோ பற்றி பேசியதோ நினைப்பதோ இருக்கு என்று நம்புவதோ அவர்கள் வெளிப்படுத்தியதாக நாம் தெளிவுபடவில்லை. அதை பற்றி நாம் அவர்களுக்கு கட்டளையிடக்கூடாது. நாம் புரிந்து கொண்டதை மட்டுமே நாம் பேசிக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். பிறவி உண்டு என்பதை நான் வந்து கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறேன். என் அனுபவத்தில் தெரிந்து கொண்டு இருக்கிறது. அந்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டேன் என்றால் அந்த செய்தி உலகமெங்கும் தெரியத்தான் செய்யும். அது உண்மைதானா, இது சரிதானா, இது மெய்யென்று உணரலாமா என்ற ஒரு கேள்விகளுக்கு அதற்குள்ளேயே பதில் கிடைக்கும். அந்த பதிலின் மூலமாக நிச்சயமாக மறுபிறவி உண்டு என்பதை மெய்ப்பித்துக் கொள்ளவும் செய்யலாம், ஆராய்ந்து கொள்ளவும் செய்யலாம். அது அவரவருடைய அறிவை பொறுத்தது தான். பிரத்தியாருடைய அறிவுக்கு கட்டளையிட முடியாது, அறிவுறுத்த முடியும். ஏனென்றால் கட்டளையிடுகிற பொழுது அது அவனுடைய சுய உரிமையில் நாம் தலையிட்டதாக மாறும். அறிவுறுத்தும் பொழுது அது பொது செய்தியாகவே இருக்கும். நாம் ஒரு ஆன்மீகத்தில் பொது செய்தியாளராகவே இருப்போம்.
நாம் அவர்களை வந்து வலியுறுத்துதல் வேண்டாம். புரிந்து கொண்டு வழி நடந்தால் குருவாக இருந்து வழிகாட்டுவோம். அது ஒரு மெய்ஞானம். ஒரு பிள்ளைக்கு நான் அந்த குழந்தைக்கு வந்து சரியாக வாய் பேச முடியவில்லை, சரியாக பேச முடியவில்லை, மனநிலைகள் சரியில்லாமல் இருக்கிறது என்று நினைத்து அதை சீர்திருத்த முடியுமா சுவாமி என்று என்னிடம் கேட்டார்கள். நான் கூறினேன், சீர்திருத்த முடியும். முற்பிறவியில் ஏதும் பாவகர்மங்கள் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும் என்று நான் உரைத்தேன். அதற்கு அவர் கூறினார், முற்பிறவி என்பது உண்டுமா என்பதே எனக்கு நம்பிக்கை இல்லையே அப்படி என்று எனக்கு கூறினார். சரி, நீ நம்புவதை பற்றி எனக்கு ஆய்வில்லை மகனே. நான் கேட்கும் கேள்விகளுக்கு உண்மையை நீ பேசினால் அதன் மூலமாக நான் விளங்கிக் கொள்ளலாம் நான் சொன்னேன். கூறுங்கள் சுவாமின்னா. உன்னுடைய அப்பாவுடைய தாயார் ஒரு குறிப்பிட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது அந்த அம்மாவுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயது, நாற்பத்தி ரெண்டு ஐம்பதாவது வயதுக்கு மேல் வாய் பேச முடியாமல் மனநிலை சரியில்லாமல் இருந்தார்களா? இருந்தார்களே, உனக்கு தெரியுமானே? ஆமாம், எங்கள் பாட்டி இருந்தார்கள் அப்படின்னு சொன்னார். அந்த பாட்டி உனது கல்யாணம் முடித்து மூன்றாவது மாதத்தில் இறந்தார்கள் அல்லவா அப்படின்னு. உண்மைக்கு மூன்றாவது மாதத்தில் இறந்தார்கள். அந்த நேரத்தில் உன்னுடைய மனைவி கருவுற்றாள் அல்லவா அப்படின்னு. அதிலிருந்து இருபது நாட்களுக்குள் கருவுற்றாள். இப்பொழுது எப்படி உன்னுடைய பாட்டி அறகுறையான மனநிலைகளோடும் சரியாக வாய் பேச முடியாதவளுமாக இருந்தாலே, அதே போல் இப்பொழுது உன்னுடைய பிள்ளை இருக்கிறது அல்லவா என்று நான் கேட்டேன். ஆமா என்றார். அதை அவர் ஜீன் என்று கூறினார். அவர் அதை ஜீன் என்று கூறினார். உனக்கு ஏன் அதை வரவில்லை என்று நான் கேட்டேன். அந்த ஜீனில் பிறந்தவன் தான் உனக்கு ஏன் வரவில்லை, அல்லது உன் தம்பிக்கு வரவில்லை, உன் தமக்கைக்கு வரவில்லை, ஏன்? இந்த இடத்தில் ஆன்மீகவாதியாக இருந்து உணர்ந்து கொண்டால் அந்த பாட்டியினுடைய ஆத்மா தான் உனக்கு குழந்தையாக வந்து பிறந்திருக்கு. தன் விட்ட குறைகளை இந்த சரீரத்து மூலமாக அது நிறைவேற்றி கொண்டு இருக்கிறது. இன்னும் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மனநிலைகளும் மாறும், வாய் திருத்தமும் ஏற்படும். இதுதான் உன்னுடைய பிறவி பயனின் விளக்கம் என்று உரைத்து விட்டேன். இப்பொழுது அவன் பிறவியை உணர வேண்டிய நிலைமையும் புரிந்து கொள்ள வேண்டிய நிலைமையும் அவனுக்கு தோன்றியது. புரிகிறதா? இதே போல் எத்தனையோ விஷயங்களை வாழ்க்கையில் நான் எடுத்துக்காட்டாக அவரவர் வாழ்க்கையில் உள்ள பிறவிகளையும் மூதாதையருடைய கர்ம வினைகளையும் உணர்த்தி, நிச்சயமாக முந்தைய பிறவி இருந்தது, அதனுடைய தொடர்பு தான் இது என்பதை உணர்ந்து நான் உணர்த்தியிருக்கிறேன். முந்தைய பிறவி இருந்தது என்று சொன்னாலே மறுபிறவி இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அறிவல்லவா?
அதுதான் உண்மை. பிறவிதோறும் நாம் பெருமையோடு வாழ வேண்டும் என்றால் நம் மனதில் எப்பொழுதும் தூய்மை வேண்டும். பிறருடைய உள்ளத்தை புரிந்து கொள்கின்ற தன்மை வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் பிறருடைய மனம் கவனிக்கிறதா இல்லையா என்பதையும் புரிய வேண்டும். நம்முடைய செயல் அவருடைய உள்ளத்துக்கு புண்முறுத்தப்படுமா அல்லது புன்னகைக்கப்படுமா என்பதை நாம் புரிய வேண்டும். இப்படி வார்த்தை முதல் அசைவு முதல் அத்தனையுமே நாம் கவனித்து தன்னுணர்வால் தனக்குள்ளே சிந்தித்து தானே தெளிவுபடுத்தி விட்டால் அதுவே ஒரு பெரிய மெய்ஞானமாகும். அந்த மெய்ஞானத்துக்கு முதல் அடிப்படையே தேவையானது மனசு. அந்த மனதை பற்றி நிறைய பேசுகிற பொழுதுதான் சைக்காலஜி படித்தவர்களுக்கு அது புரியும். இப்போலாம் சைக்காலஜிஸ்டில் உங்களுக்கு வந்து ஃபோர் செமஸ்டர் நாலு பகுதிகள் நான் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே நம்மளது அகத்தியர் முதல் தொல்காப்பியர் வரை மெய்ப்பாட்டியல் என்றும் அகவியல் என்றும் உள் இயல் என்றும் பல்வேறு தலைப்புகளிலே அகத்தியத்தில் ஞான சர்க்கத்தில் ஞானகாவியங்களிலே கூறப்பட்டிருக்கு. அவைகளெல்லாம் மொத்தம் பதினெட்டு பருவங்களாகும். ஒவ்வொரு அசைவுகளின் தோற்றம், அந்த தோற்றத்தில் பிரபஞ்ச அலைகள் ஏற்படுகிற பொழுது யாருக்கு என்ன நினைவுகள் ஏற்படும், என்ன சிந்தனைகள் ஏற்படும், அதையும் சொல்லிவிடலாம். அந்த ஏற்பட்ட பிறகு நடக்கின்ற விளைவுகளையும் உரைத்து விடலாம். இப்படியெல்லாம் பதினெட்டு பருவங்கள் இருக்கிறது மனோதத்துவவியலில். அவைகளையெல்லாம் நாம் அறிந்து உணர்ந்து கடந்தோம் என்றால் அது ஒரு மாபெரும் விஞ்ஞானம். ஆனால் இது எல்லாமே புத்தர் சொன்ன மாதிரி ஒரு மென் பவர் தான். இந்த மனோசக்தி எல்லாமே ஒரு மனித சக்தி தான். இந்த மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது என்று உரைத்தவர்களும் உணர்ந்தவர்களும் புரிந்தவர்களும் நடந்து கொண்டவர்களும் தான் ஞானியர்கள். அப்படி ஒரு சக்தி இருக்கிறதா என்று சந்தேகித்து கொண்டு இருப்பவர்கள் ஆய்வுக் கழகத்தில் உள்ளவர்களை தவிர அவர்களும் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. இந்த ச இந்த விஷயத்தில் அவர்களும் ஆய்வு கண்ணோட்டத்தில் இருக்கிறார்கள். என்னைக்கு வேணாலும் தெளியலாம், தெளியாமலும் போகலாம். அதுக்கு அளவு கிடையாது. ஏனென்றால் மனம் என்பது ஒரு மாபெரும் கடல். இந்த மனக்கடலை தாண்டுவது மிகவும் அரிது, மிகவும் அரிது மனக்கடலை தாண்டுவது. ஆழ்கடலை தோண்டி பெரிய பெரிய அரண்மனைகளும் கட்டிடங்களையும் கட்டு கடலுக்கு அடியிலே கட்டிவிட்டார்கள் விஞ்ஞானியர்கள். ஆழ்கடலுக்கு உள்ளே பெட்ரோலியம் முதல் கனிமப் பொருள்களெல்லாம் எடுத்து எத்தனையோ விதவிதமான விஞ்ஞான பொருள்களை கண்டு கொண்டு வந்து விட்டோம். அந்த கடலையெல்லாம் தாண்டி விட்டோம் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இதெல்லாம். ஆனால் ஒரு கடலை மட்டும் தாண்ட முடியவில்லை மனிதனால், அதுதான் மனக்கடல். இந்த மனக்கடலிலே நீந்தி கொண்டே இருப்பான் மனிதன். தாண்டி விட்டால் ஞானி, நீந்தி கொண்டிருந்தால் மனிதன். உலக வாழ்க்கையை சுகம் என்று அறிந்தவன் சம்சாரி, சுமை என்று உணர்ந்தவன் தான் சன்னியாசி. புரிகிறதா? சுகமென்று அறிந்தவன் சம்சாரி, சுமை என்று உணர்ந்தவன் தான் சன்னியாசி. ஆனால் சன்னியாசிக்கும் ஒரு பற்று இருக்கு, ஜாதி பற்று.
அதை பற்றி உங்களுக்கு அனுபவத்தில் புரிந்து புரிந்து வரலாம். அவன் தீர்க்கமாக சந்நியாசம் ஆகவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டும் அதுவே ஆகும். உலகமெல்லாம் ஒருத்தனை ஞானி என்று கும்பிட்டு கொண்டிருந்தது. ஒரு பெரிய குகையில், ஒரு பேராலயத்தில் அவனை எல்லோரும் போய் தரிசனம் செய்தார்கள். மகான் என்றும் முனிவர்கள் என்றும் சித்தர்கள் என்றும் ஆண்டவரின் பிரதிபலிப்பு என்றும் அவனை வணங்கினார்கள். ஆனால் சூத்திரன் ஒருவன் தன்னுடைய பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லையே என்று நினைத்து தன் பிள்ளையை கூட்டிக்கிட்டு அந்த சித்தருடைய வாசலில் போய் நின்று அவரை தொட்டு கும்பிட போகிறான். நில் அங்கே அப்படின்னார். சுவாமி, என்னை தொடக்கூடாது, என் ஆச்சாரத்துக்கு நீ பொருந்த மாட்டாய், வெளியேவே நில், என்ன வேண்டும் உனக்கு அப்படின்னு கேட்டார். அவருக்கு பேர் ஞானி, பெரிய யோகி. அவர் கேட்டார் அந்த வார்த்தையை. உடனே சொன்னான் சூத்திரன், அருமையான வார்த்தையை சொன்னாயா, உன்னை கடவுள் என்று நினைத்தேன் அப்பா, நீ சாதாரண மனிதன் என்று புரிந்தேன் மகனே, வருகிறேன் என்று சொல்லி பிள்ளையை கூட்டு வீட்டுக்கு போயிட்டான். புரிகிறதா? இப்படி அறகுறை ஞானிகளும் பூலோகத்தில் இருக்கிறாங்க. அதுதான் சன்னியாசிக்கும் தன்னை அகற்ற முடியாத ஜாதி பற்று இருக்கிறது. பட்டினத்தார் கூறுவார், செல்வத்தை துறந்தேன், ஆசை துறந்தேன், மனைவி மக்களை துறந்தேன், வீடு வேற்றையெல்லாம் துறந்தேன், இன்னும் துறக்க வேண்டியது என்ன இருக்கிறது ஈசனே என்று கேட்டார். மேலும் கீழும் பார்த்தார். அறகுறை வேட்டி கட்டியிருந்தார். ஓஹோ, மானம் என்ற ஒன்றை நான் துறக்கவில்லை என்று என்னை சோதிக்கிறாயாப்பா? வேட்டியை உறிஞ்சி தூர போட்டு கோவணத்தை கட்டி போயிட்டார். அவர் உளுத்த அது அழுத்தமாக இருந்துச்சு. இதை நான் திறக்கலை, உறிஞ்சிட்டா என்ன அறியாமலே போய் கை போய் கெட்டுது, என் மானம் போயிருமேனு, அது மேலே நான் பற்று வச்சிருக்கேன்னு நினைத்தாயா ஈசா, அதையும் துறந்து விட்டேன். கட்டவும் ஒன்றுமில்லை, சுமக்கவும் ஒன்றுமில்லை, விட்டு விட்டேன் எல்லாம். புரியுதா? அவர்தான் ஞானி. அப்படி உடலெங்கும் அலங்காரத்தில் ஞானம் அடைந்தது மட்டும் போதுமா? உள்ளத்தால் அடைய வேண்டும். அந்த உள்ளத்தால் அடைய மாசில்லாத மனம் வேண்டும். அந்த மனம் என்பது மட்டும் புனிதமானதாக இருந்தால் ஈசனே நாம் தான். அடியாருக்கும் அடியார் ஈசன். தத்வமசி சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. அதை ஏன் சமஸ்கிருதத்தில் சொல்லணும்? நம்ம தமிழில் நமக்கு வார்த்தை இல்லையா? நான் அதுவாக இருக்கிறேன் என்று சொல்லலாம். ஆண்டவரும் நான் தான், மனிதனும் நான் தான். மனிதனும் தெய்வமாகலாம். நாம் அடையக்கூடிய நிலைகளையும் பண்பையும் வைத்து தான் அந்த இலக்கணம் பொருந்தும். எல்லா மனிதனும் தெய்வமாயிட முடியாது இல்லையா? அதனால் பக்குவம் அடையணும், மனதை தீட்டணும், மனதின் அழுக்குகளை போக்கணும். ஒவ்வொரு அசைவு, ஒவ்வொரு சொற்கள், ஒவ்வொரு நடைமுறையிலும் கூட நம்மகிட்ட என்ன இருக்கும்? ஆணவம் இருக்கும், திமிர் இருக்கும், பற்று இருக்கும், தான் என்ற அகங்காரம் இருக்கும், சுயநலம் இருக்கும். இவை அனைத்தையும் துறந்து தூர எறிய வேண்டும். அப்படி எரிந்த பின்புதான் நாம் உள்ளம் தூய மனதாக இருக்கிறது என்பது பொருளாகும். அந்த தூய்மையான மனம்தான் ஆண்டவனை அடையக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி. அந்த மாசிலா மனமே ஈசன் இருக்கும் கோயிலாக கருதி வாழ்வோம். அருள்மலை.